நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே, தன்னாலே தேடி வரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. வணக்கம், என் பெயரோ சூர்யா. தாய் நாட்டில் பள்ளி படிப்பை முடித்தேன். அயல் நாட்டில் கல்லூரி படிப்பை முடித்தேன். என் தாய் தந்தையை காண என் தாய் நாட்டுக்கு வந்திருக்கிறேன். என் தாயை காண வேண்டும். வருகிறேன். பாய். அம்மா, அம்மா.
அடடே வா சூர்யா, எப்படி இருக்கிறாய்?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படிம்மா இருக்கீங்க?
நானும் நலம்தான். என்ன ஓடு போல் இளைத்து விட்டாய்?
நீங்க கிராமத்துல இருக்கும்போது ருசியான சாப்பாடு தந்தீங்க. வெளிநாட்டுக்கு போனோடனே வெறும் சாப்பாடு சாப்பிட்டு ஓடு போல இளைச்சிட்டம்மா. சரி சரி, என்ன பண்ணுவது? உங்கள் ருசியான சாப்பாடு சாப்பிட அயல் நாட்டிலிருந்து ஆளோடு ஓடி வந்திருக்கிறேன். பசிக்கிறது, சோறு போடுங்களம்மா.
அது ஏன் சூர்யா கேக்குற? நம்மளுக்கான நிலத்தை உங்க அப்பா இருக்கும் போதே எடுத்துன்னு போய் வித்துட்டு இப்ப சோத்துக்கு கூட வழி இல்லாம இருக்கிறோமேடா மகனே.
அம்மா, ஆனா நீங்க இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லையேம்மா.
நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லடா.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம கிராமத்தை சுத்தி பார்த்து ரொம்ப நாளாச்சு. நான் சுத்தி பார்த்துட்டு வரேம்மா.
சரி சூர்யா, போயிட்டு சீக்கிரமா வா.
சரிங்கம்மா. வாவ், எவ்வளவு அழகான இயற்கை இடம். பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குகின்றன. ஒரு பக்கம் சாமந்தி, ஒரு பக்கம் டெய்ஸி, ஒரு பக்கம் மல்லி, ஒரு பக்கம் கனகாபுரம் என அனைத்து பூக்களும் பூத்து குலுங்குகின்றன. இதை பார்க்கும் போது என் மனமும் பூக்கள் போல பூத்து குலுங்குகின்றன. சரி, ஆனால் நம்மிடம்தான் செடி நடத்து இதை போல் நம் தோட்டம் வைத்து பராமரிக்கலாம் என்று பார்த்தால் நம்மிடம் தான் நிலமே இல்லை. ஆனால் என் தந்தை விட்ட நிலத்தை நான் கண்டிப்பாக மீட்பேன். இது என் தந்தை மீது ஆணை. வருகிறேன். யாரடா நீ இச்சிட்டு போற? ஆ, வடிவேல் தானே நீ?
நீ சூர்யா தான் நீ?
எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கிறேன்டா.
சாப்பிட்டியா?
யா, அது ஏன்டா கேக்குற? இந்த கிராமத்தில் இந்த கிராமத்தில் ஒரு வாய் சோறு கூட வழி இல்லடா.
ஏன்டா? ஆ, இந்த விஷயத்தை நீ யாருமே என்கிட்ட சொல்ல, எல்லாருமே தாண்டா சொல்றாங்க. சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, ரொம்ப நேரம் ஆச்சு. நான் அந்த முக்கியமான வேலையை முடிச்சுட்டு வரேன்டா.
சரி பாய்டா.
சரிடா, போயிட்டு வரேன், பாய்.
பாய்டா.
என்னடா புட்றோம்? இந்த ஊர்ல இருக்கிற அனைத்து மக்கள் கிட்டயும் நிலத்தை வாங்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அவங்க நிலத்தையும் வாங்கிட்டேனா நான் தான் பெரிய பணக்காரன். நான் தானே பெரிய பணக்காரன்.
ஆமாய்யா.
நான் தானே பெரிய பணக்காரன்.
தரையா தொப்ப
வீட்டெல்லாம் நல்லா பாத்துக்கிறீங்களா?
தரையா.
சரி சரி.
தப்பு தத்துடா.
யார் பார்த்து தப்பு தருதுன்னு சொல்றடா?
ஐயா, இவனு சொன்னையா.
ஆ வீட்டு வீட்டுல திருத்த இருந்தா வந்துட்டு போறேன். நல்லா பாத்துக்கோங்க வீட்டை பத்திரமா. யார் பத்திரம் தூந்து போற? யார் பத்திரம் தூந்து போற?
வெளிய சத்து நாத்து அடிக்குது.
எனக்கெல்லாம் எந்த நாத்து வரலையே.
உங்களுக்கு வராதியா?
சரி சரி, எனக்கு தூக்கம் வருது. காவல்காரங்க நைட்டெல்லாம் தூங்காதீங்க, நான் போய் படுத்துக்கிறேன்.
ஆமையா.
இவெல்லாம் ஒரு நாள் பிச்சைக்காரனா இருந்தா பணக்காரனா நான் திரும்ப பிச்சைக்காரனா இவன் பார்த்து சிரிக்கிறதுக்கு.
ஏய், இவன் துட்டு எங்க இருந்து வரதே தெரியல, திரும்பி வரா போது.
ஆமாண்டா, நம்ம பா- பாதுகாப்பா நம்ம தலையெழுத்து அது.
ஆமா.
பராவ் சேட், பராவ் சேட், பராவ் சார், பராவ் சார்.
பரால் உசார் பரால் உசார் பரால் உசார்.
வணக்கம், நான் ஜமீன்தாரை பார்க்க வந்திருக்கிறேன்.
யார் தம்பி நீ?
நான் தான் சுப்பிரமணியன் மகன்.
திட்டணிக்கிறானே சுப்பிரமணிய புள்ளியா?
திருத்தணியில் இருக்கும் முகரன் முருகரின் சுப்பிரமணியன் மகன் இல்ல, நான் மாச்சனூர் இருக்கிற சுப்பிரமணியன் மகன்.
ஓ ஓ ஓ,
சரி, நான் ஜமீன்தாரை பார்க்க வந்திருக்கிறேன்.
சரி சரி, இங்கே இரு தம்பி, ஜமீன்தாரையிட்ட போய் உத்தரவு வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி,
ஜமீன்தாரையா, ஜமீன்தாரையா, ஜமீன்தாரையா. என்ன இவர் எத்தனை முறை கூப்பிட்டாலும் ஏஞ்சிக்கல, ஒரு வேளை செத்து விட்டாரா?
ஒரு வாடா.
சோதனை பண்ணி பா.
ஆ, யார் அது? காவலாளிங்க வாடா. எவனோ குத்தினானே என்ன வயித்து மேலயே.
யார் ஜமீன்தாரையா?
யாருன்னே தெரியலடா.
நான் தான் ஜமீன்தாரையா குத்துனேன்.
யார்டா வயித்து மேலே குத்துனா?
உங்களை பார்க்க யாரோ ஒரு தம்பி வந்துக்கிறான்.
யாரா?
யாருன்னு தெரியல, உன் புள்ளியா கூட இருப்பான்.
கூட்டம்லாம் வந்திருப்பல, அதுக்கு ஏன்டா இப்படி அடிக்கிற?
நான் எத்தனை முறை கூப்பிட்டேன், நீங்க தான் ஏஞ்சிக்கல ஜமீன்தாரையா.
சரி சரி, யார் வந்திருக்கா?
உங்க புள்ளியா கூட இருப்பாங்கய்யா.
எனக்கு புள்ளெல்லாம் இல்லடா. சரி உள்ள வர சொல்லு, நான் அப்படி போய் உட்கார்றேன்.
ஜமீன்தாரையா உங்களை அழைத்து வான்னு சொன்னார்.
ஆ வாங்க. சரி, வணக்கம் ஜமீன்தாரையா.
வணக்கம் வணக்கம்.
என்னை யார் என்று தெரிகிறதா?
நீ யார்? போலீஸா, கலெக்டரா, மந்திரியா?
நான் சுப்பிரமணியன் மகன்.
பழனில இருக்கான அந்த சுப்பிரமணியன் மகனா நீ?
பழனி இருக்கிற சுப்பிரமணியன் மகன்ல, மாச்சனூர் இருக்கிற சுப்பிரமணியன் மகன்.
ஓஹோ, அவன் மகனா நீ?
ஆம் ஆம்.
இன்ன இன்ன காரணத்துக்காக என்கிட்ட வந்திருக்காய்?
எங்க அப்பா உங்ககிட்ட விற்ற நிலத்தை நான் திருப்ப கே கேட்டு அதுக்கு ஈடான பணத்தையே கொடுத்துட்டு வா வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
நிலத்தெல்லாம் கொடுக்க முடியாது.
எனக்கு வேணும், ரொம்ப பணிவோட கேட்குறேன், கொஞ்சம் தாங்க ஐயா.
நிலத்தெல்லாம் கொடுக்க முடியாது. என்ன பண்ண முடியும் பண்ண முடியும்.
உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, எனக்கு நல்லா வேணும், இல்லைன்னா இங்க இருந்து போக மாட்டேன்.
நிலத்தம் கொடுக்க முடியாது. அடியாளு, அவனை அடிச்சு கேட்டுக்கு வெளியே கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுங்க.
நில்லுங்கடா, நீங்க ரெட்டாம்பள நான் ஒத்தாம்பள, தைரியம் இருந்தா ஒத்தி கொத்தி வாங்கடா.
சரி போங்கடா, போடா. கிட்ட விட போடும்.
புடா.
அவனை தோக்க அடிச்சிட்ட. என் வீரன் ஐயோ முஞ்ச இவனை தூக்கச்சு காட்டுறான்.
இந்தாடா. இப்படா.
ரெண்டு பேரும் அடிச்சுட என் கூட வாட ஒத்து காட்ட.
அவங்களே தோக்கச்சிட்டே, நீ என்ன வாடா.
ஐயா அம்மா,
இப்ப சொல்றியா, எங்க அப்பா உங்ககிட்ட வித்த நிலத்தை தர முடியுமா தர முடியாதா?
குடுக்கிறேன், நிலத்தை குடுக்கிறேன்.
ஆ, அந்த பயம் இருக்கணும், ஏத்திடுறா.
கை குடும்பா தம்பி.
ம், உக்காருங்க.
Thanks தம்பி. காவலா இங்க வாடா.
ஐயா
நம்ம கஜானால அங்க பீரோ இருக்குல்ல, அதுல போய் பத்திரம் எத்தனாடா.
இந்த காவலி உன் கொம்பு.
குடு குடு. பத்திரத்தை எத்தனை தெரிஞ்சு பண்ண எத்தனை தெரியாதடா.
ஐயா வச்சுங்கிறா.
குடுறா பணவ. இந்தாப்பா தம்பி உன் பத்திரம்.
ரொம்ப நன்றி ஐயா. இந்தாங்கள் அதுக்கு ஈடான பணம்.
நன்றி நன்றி.
இந்தாங்கள் ஐயா.
அப்படி என்னப்பா சாப்பிடுற இப்படி அடிக்கிற?
நீங்க சாப்பிட்டா நானும் சாப்பிட்றேன். சரி இந்தாங்க உங்க பேனா நீங்களே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சொத்து போச்சு நழுவ போறீங்க.
சரி சரி
சரி, மிகவும் சந்தோஷம். இதுக்கு மேல மக்கள் யாருன்னா ஏமாத்தி நிலத்தை வாங்கணும்னு தெரிஞ்சிச்சு உன் உசுறு உன் கையில இருக்காது, ஜாக்கிரதை.
சரிப்பா, இனிமே வாங்க மாட்டேப்பா. யார் நிலத்தையா
ஆ, போயிட்டு வரேன்.
வராது, இனிமே வரவே வராது. போயிட்டு சரி, வரவே வராதுப்பா.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை. சாரத்து வாடா, சாரத்து வாடா, சாரத்து.